மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 8-10 வருஷமாக ஏகப்பட்ட நஷ்டங்களை சந்தித்து விட்டார்கள். பல பேர் உறவுகளை இழந்து தவிக்கிறாங்க. எனக்கு பாவமாக இருக்குது அவங்களெல்லாம் பார்த்தா. அவங்களுக்கெல்லாம் நல்ல செய்தி சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட நான் திட்டு வாங்கியிருக்கேன். இவர் மகர ராசிக்கு இவருக்கும் மகர ராசிக்கும் பிடிக்காது, இவர் மகர ராசியை பற்றி நெகட்டிவாக தான் சொல்லுவார். இப்போ கும்பராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது மீனம் மேஷ ராசிக்காரங்களும் சொல்லக்கூடிய வகையில் இருக்காங்க. ஆனால் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய பயணத்திற்கு பிறகு உங்கள் கண்ணுக்கு ஒரு ஒளி தெரியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அது இந்த ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து தெரியக்கூடிய வகையில் இருக்குது. தொழில் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கும் அதுக்கு உண்டான அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படும். பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதனால் உங்களுக்கு கஷ்டங்கள் நிவர்த்தியாகக்கூடிய நேரம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கும். 5ஆம் இடத்துல குரு இருக்கார், அவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போகிறார். 6ஆம் இடத்துலேருந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி 7ல் போய் நீச்சஸ்தானத்தில் அமர்வதுங்கிறது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய, ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பாதகாதி கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம், அது உங்களுக்கு நல்லது தராது. ஆனால் அவர் 7ஆம் இடத்துல போய் நீச்சஸ்தானத்தில் உக்காடுறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான அனுகூலமான நாட்கள் ஏப்ரல் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 10ஆம் தேதி மாலை 7 மணிலேருந்து ஆரம்பித்து 11, 12, 13, 14, 15, 16, 17, 18ஆம் தேதி காலை 8 மணி வரை. அதன் பிறகு 20ஆம் தேதி ஆரம்பித்து 20ஆம் தேதி மாலை 6 மணி முதல் 21, 22, 25, 26, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய, வெற்றிகளை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதே சமயம் மன சஞ்சலத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி காலை 7:57 முதல் ஏப்ரல் 10ஆம் தேதி மாலை 7:06 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் உங்களுக்கு மனசலனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாட்கள். ஸோ இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் சார்? குடும்பத்தில் நிம்மதி வருமா சார்னா, இப்போ தான் உங்களுக்குள்ள மறுபடியும் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும். கணவன் மனைவி உறவிலாகட்டும், குழந்தைகள் உறவிலாகட்டும், உங்களுடைய உறவினர்கள் வகையிலாகட்டும், உங்களுக்குள்ளே இருந்த மனபேதங்கள் விலகி மீண்டும் உங்களுடைய உறவுகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற நாட்கள் வருகின்றது, வந்துவிட்டது. அதனால் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய நேரம். இது நாள் வரைக்கும் தோல்விகளை பார்த்து கொண்டிருந்த குடும்பத்தில் இப்பொழுது ஒவ்வொரு வெற்றியாக உங்களை தேடி வரக்கூடிய நாட்கள் துவங்கிவிட்டது. ஏப்ரல் 1லேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது.
உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறி வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதில் குரு சாதகமாக இருக்கார், அவர் 5ஆம் இடத்துல இருக்கார், எனக்கும் என் குழந்தைக்கும் எனக்கும் என் பையனுக்கும் மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இப்பொழுது உங்களுடைய பையனோ பொண்ணோ உங்களுடைய தரத்தை உங்களுடைய கௌரவத்தை நிலைநாட்டுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. இத்தனை நாளாக அவங்க தப்பான விஷயத்தை பண்ணிகிட்டு இருந்தவங்க இப்போ தான் அவங்களுக்கு புத்தி வருது. அவங்கள என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்கன்னா இப்போ அதை மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அவர்களால் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் மன வருத்தங்கள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை வருது. இந்த ராசியில் பிறந்த, அதாவது மகர ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை உணர்வீர்கள். மேல் படிப்புக்கு முயற்சி எடுத்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்ட வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளின் வெற்றிக்காகவும் சரி, இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்காகவும் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். 4ஆம் இடத்திற்கு சூரியன் 13ஆம் தேதி ராத்திரியிலேருந்து பயிற்சி ஆகிறாரு. 8ஆம் வீட்டு அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதியான சூரியன் உச்சபலத்தை அடைவதன் மூலமாக குடும்பத்தில் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை அடக்கி ஆள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பட் இருந்தாலும் மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம்னா சொந்த வீடு சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை சொந்த வீட்டில் போய் அமருவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அந்த இடத்துல நிம்மதியாக இருக்க முடியல. என்ன காரணம்னா இன்னும் உங்களுக்கு செட்டில்மெண்ட் வரல. அதனால் கொஞ்சம் எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இது நாள் வரைக்கும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை சொந்தமாக வியாபாரம் பண்ணணும், அதில் எனக்கு வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமான வளர்ச்சியை சந்திக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி 3ல் போய் மறையிறதன் மூலமாக வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதே மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டு அதிபதி மறைஞ்சா தவறான வார்த்தை பிரயோகம். உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி மறைஞ்சா விசேஷம். அதனால் உங்களுக்கு இப்பொழுது விசேஷமான பலன்கள் அமையக்கூடிய மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமையக்கூடிய வகையில் இருக்குது. வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமானத்தில் பெருசாக வளர்ச்சி இல்லையே அப்படின்னு கேட்கலாம். அது இனிமேல் தாங்க, இந்த மாதத்துலேருந்தாங்க ஆரம்பிக்கிறது. இந்த ஏப்ரல் மாதம் இத்தனை நாளாக ஜீரோவில் மைனஸில் இருந்தீங்க, இப்போ ஜீரோக்கு வருவீங்க. மே மாதத்துலேருந்து அது ஜீரோலேருந்து பாசிட்டிவாக போகக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் பொறுமை மிக அவசியம் தேவைப்படும் மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானாதிபதியான புதன், அதாவது 9ஆம் வீட்டு அதிபதியான புதன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால தந்தை வழியில் இருந்த மன சங்கடங்கள் விலகும். தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகுவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு திருமண யோகம் கைகூடி சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் திருமணமான தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை குருவும் கொடுக்கிறாரு, புதனும் சனியும் சேர்த்து கொடுக்குறாங்க. ஸோ வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடைகள், வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கு. ஸோ இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தோல்விகளை பார்த்து துவண்டு போனவர்களுக்கு இந்த வெற்றிகள் அந்த துவளிலிருந்து வீறு கொண்டு எழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். வேலை ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தை மட்டும் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. வயிற்று உபாதைகள், கிட்னி ப்ராப்ளம் இதெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதை கரெக்டாக செக் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? தெய்வ வழிபாடு பண்ணால் எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் சார், இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாமல் இருந்தோம், இப்போ நிம்மதி வரக்கூடிய நேரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன வழிபாடு பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்கள் குலதெய்வ வழிபாடு. பொதுவாக எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது சார், அது வந்து ஒரு பெருமை. எப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் போயிட்டாங்கன்னா I don't know to speak Tamil அப்படிம்பாங்க. தமிழ் தாண்டா உனக்கு உயிர் மூச்சு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு லேட்டாகும். அப்படிப்பட்ட நபர்கள் வாழும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இல்லை வேறு யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தை மறந்துட்டீங்கன்னா உங்களுடைய அம்மாவை மறந்ததுக்கு சமம். அதனால் குலதெய்வத்தை ஞாபகப்படுத்தி கொள்ளுங்க. தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு செய்ய வேண்டும். முருகன் வழிபாடு அப்படின்னு சொன்னால் என்னென்ன தெய்வம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், சுவாமிமலை முருகன், இந்த மூன்று ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய முருகனை ஏதாவது ஒரு முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு மனோதைரியம் மட்டுமல்லாமல் எதிரிகளை வெல்லும் ஆற்றலையும் அந்த முருகக் கடவுள் தந்து அருள் புரிவார். இந்த ஏப்ரல் மாத பலன்களை உங்கள் ராசிக்கேற்றார் போல நீங்கள் அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களையும் செய்வதன் மூலமாகவும் அதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை அனுபவிப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்கள்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டனை பெல் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.